வணக்கம் வள்ளுவரே, பொறாமையிலேயே மோசமான பொறாமைன்னு எதை சொல்லுவீங்க? அதுவா அப்பனே, எளியவர்களுக்கு பொருள் கொடுத்து உதவுதல் மிகப்பெரிய அறப்பணி. ஆனால் சில பேர் தாங்கள் அவ்வாறு செய்யாமல் இருக்கிறதோட மற்றவங்க எளியவங்களுக்கு உதவும் போது அடடா இவனுக்கு இவ்வளோ உதவியா அப்படின்னு பொறாமைப்பட்டு தடுக்க பார்ப்பாங்க. அதுதான் பொறாமையிலே மோசமான பொறாமை. அப்படி அடுத்தவன் பிறருக்கு உதவி செய்வதைக் கண்டு பொறாமைப்படுகிறவனுடைய குடும்பம் உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லாமல் தரித்திர நிலைக்கு போய்விடும். இதைத்தான் கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்னு அழுக்காறாமை அதிகாரத்தில் 166வது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே, கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். வறியவர்க்கு உதவி செய்கிறதை பார்த்து பொறாமைப்படுகிறவனுடைய குடும்பம் உணவும் உடையும் இன்றி அல்லல் படும். அதனால நாம் உதவாட்டியும் மற்றவர்கள் எளியவருக்கு உதவுவதை பொறாமைப்பட்டு தடுக்கக்கூடாதுன்னு நன்றாகவே பயமுறுத்தி சொல்லிட்டீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.